எல்லாருக்கும் தான் பண பிரச்சனை இருக்குது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி கிடைச்சா அதுவும் ரொம்ப சிம்பிள். இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு கையில தம்மா தூண்டு ஊசியில உங்களோட விரல் நுனியை லைட்டா குத்தி ஒரு சொட்டு ரத்தத்தை எடுத்து பிளட் டெஸ்ட் பார்ப்பாங்கல்ல, அந்த ஒரு சொட்டு ரத்தத்தை நீங்க ஒரு பெட்டிக்குள்ள விட்டுட்டு பெட்டியை மூடிடணும். திரும்பி பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும். இப்படி நீங்க தினம் தினம் பணம் சம்பாதிச்சுக்கலாம்னு சொன்னா யார் தான் இந்த டீலுக்கு நோ சொல்லுவாங்க சொல்லுங்க? எப்பா சூப்பர்ப்பா அந்த பெட்டியை கொடுப்பான்னு எல்லாரும் கேட்பாங்க தானே. அது எப்படிப்பா ஒரு பெட்டிக்குள்ள ஒரு சொட்டு ரத்தத்தை விட்டா நமக்கு பணம் கிடைக்கும்? சேச்சே அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்களும், இல்ல நான் கண்டிப்பா எனக்கு அந்த பெட்டி வேணும், ஒரு சொட்டு என்ன ஒரு செம்பு நிறையவே நான் ரத்தத்தை கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கதையை ஃபுல்லா கேளுங்க. கேட்டுட்டு நாம எடுத்த முடிவு சரியா தப்பாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த கதையோட பேரு பிளட் புட்டிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த கதை. சரி, இப்ப நாம ஸ்டோரிக்குள்ள போகலாமா? நாம இன்ட்ரோல பார்த்தாப்லயே ஒருத்தன் ஒரு பெட்டியை கையில் எடுக்கிறான். தன்னோட விரல் நுனியில லைட்டா ஒரு புள்ளி வச்சு அந்த ரத்தத்தை ஒரு பெட்டிக்குள்ள விடுறான். அந்த பெட்டிக்குள்ள இருந்து குழந்தைங்களோட சத்தம் கேக்குது. குழந்தைகளா குடிங்க, நல்லா குடிங்கன்னு விரல உள்ள விடுறான். பால் குடிக்கிறாப்ல ரத்தத்தை ஏதோ சில குழந்தைங்க குடிக்கிறாப்ல சவுண்டு மட்டும் நமக்கு கேக்குது. அப்புறம் பெட்டியை மூடிடுறான். மூணு பொட்டிய கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மறுபடியும் திறந்து பார்த்தா உள்ள கட்டுக்கட்டா பணம். பணத்தெல்லாம் அள்ளி அள்ளி ஒரு பேக்ல போட்டுக்கிட்டு அதே சமயம் பொண்டாட்டியோட சத்தம் வெளியில கேட்கும். என்னங்க பண்றீங்க, ஒரு நிமிஷம் வாங்க பூஜை ரூமுக்கு அப்படின்னு பொண்டாட்டி கூப்பிட, இதோ வர்றேன் இதோ வர்றேன்னு அவசரப்பட்டு அந்த பொட்டிய ஒரு லாக்கருக்குள்ள ரொம்ப சேஃபா வச்சு மூடிடுறான். அப்புறம் கையில கிளவுஸை போட்டு மறைச்சுக்கிட்டு பூஜை ரூம்ல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற தன் மனைவியை பாக்குறதுக்காக போறான். என்னங்க வாங்க சேர்ந்து பூஜை பண்ணுவோம். அவங்க பூஜை பண்ற அந்த தெய்வத்தோட பேரு அம்மாவா. ஆமா, தெய்வத்தோட பேரே அம்மா. குழந்தை இல்லாத பெண்கள் இந்த தெய்வத்தை வணங்கினா சீக்கிரம் அம்மா இல்லாமா. அதை நம்பி ஏகப்பட்ட அம்மாக்களோட அம்மா தெய்வங்களோட சிலைகளா வாங்கி குமிச்சு வச்சிருக்கிறா. வாங்க கும்பிடுவோம், குழந்தை பிறக்கணுமா இல்லையா அப்படின்னு அவ கூப்பிட, இல்ல இல்ல இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல, நீ வேலையை பாருன்னு அவன் சொல்லுவான். என்ன வேகமா கிளம்பிட்டீங்க, எங்க போறீங்க? அந்த புரோக்கர் பையில மட்டும் பார்க்க போறேன்னு தயவு செய்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவா. இல்ல இல்ல அவளை பார்க்க போகலடி அப்படின்னு வாரி இவரு ஹீரோ. உடனே அந்தம்மா, இங்க பாருங்க, அந்த ஆளை நம்பி நீங்க நிறைய பணத்தை கொடுத்து இழந்திருக்கிறீங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த ஆளை நம்பி நாம இருக்கிறதையும் இழந்துட வேண்டாம், ஏதோ நாம இருக்கிறத வச்சு வாழ கத்துப்போம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணா, யாரு நீ அட்வைஸ் பண்ற? என் பணத்தை எல்லாத்தையும் இப்படி சிலைகளா வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கிற, நீ பேசுறியா? அடி போடி பைத்தியக்காரின்ட்டு கிளம்பிட்டுறான். அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா ஒரு பாரை காட்டுறாங்க. அந்த பார்ல வித்தியாசமா ஒரு சக்கரம் இருக்கு. அந்த சக்கரத்தை ஒரு புரோக்கர் ஒருத்தவன் கஷ்டப்பட்டு சுத்த முயற்சி பண்றான், திறக்கிற முயற்சி பண்றான். பக்கத்திலேயே ஒருத்தவர் இருக்கிறார், ஒரு பெரியவர். அவரு ரொம்ப ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்கிறார், திறந்துருவானா திறந்துருவானான்னு. திறக்கல. அட போப்பா, என்ன இருந்து என்ன பிரயோஜனம், திறக்கிற ரேஞ்சுக்கு சத்து இல்லையே, நாளை பண்ண ஜிம்முக்கு போ அப்படின்னு அட்வைஸ் போட்டுட்டு இருக்கிறார். இவன் புரோக்கர் இல்லையா? ஆமா, ஒரு டீலை முடிச்சேன்னா எவ்வளவு உனக்கு கமிஷன் கிடைக்குன்னு கேட்டா அஞ்சு பர்சன்டேஜுங்கிற புரோக்கர். அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜா சம்பாதிச்சு எப்ப நீ செட்டில் ஆறது? ஒரு பெரிய கையை ஏமாத்தி மொத்தத்தையும் அடிச்சிட வேண்டியதானே அப்படின்னு பேச, சேச்சே உங்க பேச்ச கேட்டா நான் இந்த இடத்துல நிக்க முடியாது, ஆளை விடுங்க சாமிங்கிறாரு அவர். அதே சமயம் அங்க கோட்டு ஷூட் எல்லாம் போட்டு ஒரு சின்ன பாஸ் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். ரொம்ப திமிரா கத்திக்கிட்டு இருக்கிறாரு. சரக்கு என்னாச்சு, இன்னும் அந்த பயம் வரல, லேட் ஆகிட்டு இருக்குது, உங்களை மாதிரி சின்ன பசங்களை நம்பி இருக்கவே கூடாது அப்படி இப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு சின்ன பாஸ். இதோ சரக்கு வந்துருச்சுன்னு சரக்கை கொண்டு வந்து கொடுக்குறேன் அவன். பை the time இந்த பக்கத்துல இவங்கள பாக்குறதுக்காக நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. அதுவும் கையில அந்த பணக்கட்டோட. வர பத்து நிமிஷம் லேட் ஆகி போச்சுன்னு வந்து நிக்கிறார். பரவாயில்ல பரவாயில்ல வா வா சரக்கடி, யாரு புரோக்கர் சொல்றான். பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, அதுல எனக்கு ஒரு ஒரு ஒன் மில்லியன் படம் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்குதுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஒரு மணி நேரம் கூட காத்திருக்க தயார் அப்படின்னு வர புரோக்கர். ஆனா நான் தயார் இல்ல, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த கோட்டு ஷூட்டு போட்ட சின்ன பாசு சீனை போட்டுக்கிட்டு இருப்பார். ஏற்கனவே இருபது கோடி பணம் கொடுத்துருக்கிறேன், இப்போ ஒரு அஞ்சு கோடி பணம் எடுத்து வந்திருக்கிறேன்னு அவர் பணத்தை நீட்டுறார். இந்த பிசினஸ்ல எனக்கு பத்து பர்சன்டேஜ் ஷேர் கிடைச்சிரும்ல அப்படின்னு பேச சின்ன பாசு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. பத்து பர்சன்டேஜா? நம்ம ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளவு தெரியும்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, அதுல இருபத்தஞ்சு கோடிங்கிறது வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான், ஒரு பர்சன்டேஜ் தான் தருவேன் அப்படின்னு சின்ன பாசு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறார். ஆக்சுவலா இந்த சின்ன பாசு பெரிய பாசு கீழே தான் வேலை பார்க்கிறார். அந்த பெரிய பாசோட ப்ராப்பர்ட்டி தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி போல ஏதோ ஒரு டீலு. அதை ஏமாத்தி இருநூத்தம்பது கோடிக்கு முடிக்கணும்னு சின்ன பாசு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப எவ்வளவு பணம் கிடைக்குன்னு பாருங்க. அதை வச்சு ஏதோ பிசினஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த டீலை நல்லபடியா முடிச்சா நம்ம புரோக்கருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும், ஒரு பர்சன்டேஜ் தான், அதுக்கு மேல சல்லி பைசா கொடுக்க முடியாதுன்னு சின்ன பாஸ் சொல்ல, அப்ப நம்ம புரோக்கர் உள்ள வந்து இங்க பாரு அவசரப்படாத, எனக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும்ல கமிஷன் எப்பவும் போல, அதுல பாதி உட கொடுத்துறேன், மொதல் ஆரம்பிப்போம் அப்புறம் பாத்துக்கலாம், என்ன சொல்றீங்க அப்படி இப்படின்னு பேசி அதை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிறான், அந்த சின்ன பாசும் ஒத்துக்கிறாரு, பணமும் கைமாறிடுச்சு. அப்புறம் சியர்ஸ் சொல்லி சரக்கடிக்கிறாங்க. இதையெல்லாம் அந்த பெரியவர் அந்த பக்கத்துல வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கிறார். கட் பண்ணா காலையில ஓவரா பேசிட்டோம்ல, ராத்திரி பொண்டாட்டியை வந்து சமாதானப்படுத்துறாரு. திடீர்னு தூங்கிட்டு இருந்தவன் டப்புன்னு முழிக்கிறான். பூஜை பக்கத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. பூஜா ரூம்ல ஒரு கிளாஸ் உடஞ்சு போச்சு போல. அந்த கிளாஸை பொறுக்கிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கையில லைட்டா கீறல் விழுந்து ரத்தம் வருது. அதே சமயம் பின்னாடியே நம்ம ஹீரோ வந்து நிக்கிறான். என்னாச்சு, நான் ஹெல்ப்புக்கு வரட்டுமான்னு. இல்ல இல்ல அதெல்லாம் தேவையில்ல, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா அவ. போய் குளிச்சுட்டு வாங்கங்கிறா. சரின்னு சொல்லி இவனும் போய் பாத்ரூம் பக்கம் போய் குளிக்கிறாங்க. இவனோட கை விரல்ல பாருங்க, எல்லா விரல்லையும் லைட்டா புள்ளி புள்ளியா வச்சிருக்குது. அவ்வளவு ரத்தத்தை கொடுத்துருக்கிறான், பணத்தை சம்பாதிச்சிருக்கிறான் அந்த பெட்டிக்குள்ள இருந்து. அதே சமயம் போன் கால் வருதுங்க. யாருக்கிட்ட இருந்து? நம்ம புரோக்கர் கிட்ட இருந்து. அதுல என்ன சொல்றான்னா ஒரு ஷாக்கான நியூஸ். பெரிய பாஸ் சின்ன பாஸோட சீட்டிங் மேட்டரை கண்டுபிடிச்சிட்டாராம், தேடிக்கிட்டு இருக்கிறாராம். அந்த ஆளு மட்டும் மாட்டினா கொன்னே விடுவாரு, அவர் கூட உடந்தையா இருந்ததுக்காக உன்னையும் என்னையும் கூட கொண்டு விடுவாங்க, எப்படியாவது சமாளிக்கணும், அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு அரை கோடி பணம் வேணும்னு கேட்கிறேன். டேய் எதுக்குடா, அதான் அவன் மாட்டிக்கிட்டான்லடா, ஓடி போயிட்டான்னு சொல்றேன்லடா, அப்புறத்துக்குடா அரை கோடி கேட்கறேன்னு கேட்டா, நீயும் நானும் மாட்டாம இருக்கிறதுக்கு அரை கோடி வேணும், இல்லைன்னா நம்மள சோழியை முடிச்சு விடுவாங்க, ரெடி பண்ணி வை அப்படிங்கிறான். சரி நான் ரெடி பண்ணி வைக்கிறேங்கிறாப்ல. மத்தியத்துக்குள்ள ரெடி பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். முடியுங்கிறான். சரி பணத்தை எங்க இருந்து நீ சம்பாதிக்கிற, யாராவது நல்ல வட்டிக்கு விடுறவனை வேணா நான் அறிமுகப்படுத்தி வைக்கட்டுமா, இன்கேஸ் பணம் கம்மியா இருந்தான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. புள்ளி புள்ளியா இருக்கிற அந்த ஓட்ட வழியெல்லாம் பெருசா ரத்தம் வர மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் ரத்தம் அதிகமா விடணும். அதுக்காக விரல்ல லைட்டா ஒரு வெட்டு விடுறான். நிறைய ரத்தம் சொட்டுது. அந்த ரத்த சொட்டுக்களை அப்படியே உள்ள விடுவாங்க. ஆனாலும் விட்டுட்டு மூடிட்டு மறுபடியும் திறந்து பார்க்கும்போது உள்ள பணம் இருக்கான்னு பார்த்தா பணம் இல்ல. என்ன குழந்தைகளா பணம் கொடுக்கல, நான் கொடுத்த ரத்தத்தையும் நீங்க சாப்பிடல போலயே, ஏன் உங்களுக்கு பசிக்கலையா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறேன் அவன். சே நமக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டுட்டு கதவை அந்த டோரை சாத்தும் போது குழந்தை அழுகிற சத்தம் கேட்கும். உடனே மறுபடியும் ஆரம்பமா திறக்கிறான். குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. சரி ஒருவேளை கொடுத்த ரத்தம் பத்தல போல, விரலோட நுனியில வெட்டினா இல்லையா, இப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆழமா வெட்டலான்னு பாக்குறான். அதே சமயம் கதவை தட்டுற சத்தம். யாருன்னா நம்ம ஒய்ஃப் தான். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கதவை திறக்க பார்த்தா கதவு பூட்டி இருக்குது. ஏன் கதவு பூட்டி இருக்குது? ஏதோ தப்பு பண்ண போனீங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சத்தம் போடுறா. போன தடவை மாதிரி கையை கையை அறுத்துக்கிட்டு சேட்டை பண்ணாதீங்க, கையை அறுத்து மயக்கம் போட்டு விழுந்தீங்கன்னா என்னால் கதவெல்லாம் திறக்க முடியாது, போன தடவை நடந்த ஆப்பில் மாட்டிப்போம் அப்படி இப்படின்னு சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் டப்புன்னு திறந்து ஒன்றும் இல்லைன்னு வந்து நிற்கிறான். நீ போங்கிறான். விருட்டுன்னு கையை பிடிச்சி பார்த்துறாங்க, ரத்தம் சொட்டி இருக்கும். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா, ஏன் தான் இப்படி படுத்துறீங்களோ அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிடறா. பணம் பணம்னு ஏன் அலையிறீங்கன்னு கேட்க, நீ மட்டும் ஒழுங்கா குழந்தா குழந்தைன்னு அலைஞ்சிட்டு இருக்கிற, அதுவும் இந்த வயசுல, இனி உனக்கு குழந்தை வாய்க்கவே வாய்க்காதுன்னு சீனை போட்டு விட்டுறேன், திட்டி விட்டுறேன். அதை கேட்டு விட்டு அந்த அம்மா அழுதுகிட்டு அப்படியே அங்கே அங்கிருந்து கிளம்புதுங்க. இவன் ஏன் அந்த மாதிரி திட்டினானா அப்பதான் அவ இங்க டிஸ்டர்ப் பண்ணாம வெளியில போவான்ட்டு. அவங்க போன பிறகு மறுபடியும் அந்த பொட்டிக்கிட்ட தான் போய் நிற்கிறேன். இந்த தடவை ஏற்கனவே விட்ட அந்த ரத்தத்துக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு பாக்குறேன். ஒன்றும் கிடைக்கல, எம்டியா தான் இருக்கு. இப்ப கையை உள்ள ஓட்டும் போது அப்படியே சீனை கட் பண்ணி இவனோட பிளாஷ்பேக் ஸ்டோரியை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு காலத்துல மெக்கானிக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அவனோட ஓட்ட குடிசை வீடு, அதை வேணா வித்து தரேன், அஞ்சு பெர்சன்டேஜ் கமிஷன் கொடு, நான் எவ்வளவு பெரிய புரோக்கர் தெரியும்ல அப்படி இப்படின்னு அந்த இடத்துல தான் நம்ம புரோக்கர் அறிமுகம் சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதே சமயம் பொண்டாட்டி அந்த பக்கத்துல இருந்து வருவா. நேர மாசம் கர்ப்பிணியா வர்றா. ஏதோ காய்கறி வாங்க போகணும்னு கிளம்புறா. பார்த்து போயிட்டு வான்னு இவனும் அனுப்பிச்சு வைக்கிறான். என்னப்பா கடையையும் வீட்டையும் வித்துறியா அப்படின்னு புரோக்கரு டீல பேசிட்டு இருக்க, இல்ல தம்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டார் அவரு ஹீரோ. ஆனா அதே சமயம் ஃபோன் கால் வருதுங்க. ஐயோ என்னாச்சுன்னு பதறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒய்ஃபு வெளியில போனாங்கல்ல, அவங்க விழுந்துட்டாங்க போல ஒரு ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்ல அவங்க அடிபட்டுருச்சு, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குன்னு சேர்த்து விட்டாங்க. உடனே இவனும் அங்க போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா இந்த அம்மா இங்க வரும்போதே வயிற்றுல இருந்த குழந்தை இறந்து போய் தான் வந்ததான். அதனால புள்ளைய காப்பாற்ற முடியல, அம்மாவை மட்டும் காப்பாத்துறோம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க. உடனே அவ ஓன்னு அழுதுகிட்டு இருக்கிறா. இவனுக்கும் வருத்தமா தான் இருக்குது. அழுது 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேல அப்படியே மயங்கி கிடக்குறா. ஹாஸ்பிட்டலை சேர்ந்தவங்க இந்தாங்க பில்லுன்னு பில்லை கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட பில்லு, எக்கு தப்பா இருக்குது. இவங்கிட்ட பணம் இல்ல. அவ்வளவு காசுக்கு எங்க போட்டுன்னு யோசிக்கும் போது தான் அந்த புரோக்கர் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. சரி நம்மளோட வீட்டை வித்துடலாம், காசு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டை விற்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருப்பான். சரி இந்த பார் கடையில தான் அடிக்கடி நான் இருப்பேன், அந்த பாருக்கு வந்துருன்னு புரோக்கர்னு சொல்லி இருப்பான். அதை நம்பி அங்க வந்து பார்த்தா புரோக்கர் இல்ல, அந்த பெரியவர் தான் அங்க இருக்கிறார். அப்பதான் மெசேஜ் வருது, டீலு கேன்சலு, வீடை வேணும்னு சொன்னவர் வாங்கல, ஒன்னும் பண்ண முடியாது சாரின்னு முடிச்சிட்டா மெசேஜ். இவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஐயோ இப்போ இந்த பணம் கிடைக்கலன்னா ஹாஸ்பிட்டல்ல பில்லு கட்ட முடியாது, இன்னும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டி இருக்குது, அதை அவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா பொண்டாட்டி இறந்துருவா, என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கிறேன். அதே சமயம் அந்த பெரியவர் லைட்டா பேச்சு கொடுக்குறாரு, சரக்கு ஊத்தி கொடுக்குறாரு. இவனும் குடிச்சிட்டு இருப்பேன். இந்த பார் உங்களோடதா அப்படின்னு விசாரிச்சா, என்னோட பார் இல்ல, வேலை தான் செய்யறேன், ஆனா சம்பளத்துக்கு வேலை பார்க்கலங்கிறாப்ல. இந்த உலகத்துல சம்பளத்துக்கு வேலை பார்க்காம யாராவது வேலை பார்க்க முடியுமா? அப்ப நீங்க முதலாளியா இருக்கணும்னு கேட்டா இல்ல பாரு என்னோடது இல்லைங்கிறாரு. சம்பாதிக்கிறது தன்னோட நோக்கம் இல்லைங்கிறாரு. இந்த உலகத்துல சம்பாதிக்கிறத வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்க, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மேல ஒரு ஆசை. உனக்கு பொண்டாட்டி மேல ஆசை, அந்த ரியல் எஸ்டேட்காரனுக்கு பணத்தின் மீது ஆசை, எனக்கு வேற அப்படிங்கிறாப்ல அவரு. சரி இப்ப என்ன உனக்கு பணப்பிரச்சனை இருக்குதா, உதவி பண்ணட்டுமான்னு கேட்கிறார். பணமே சம்பாதிக்காத நீங்க எப்படி எனக்கு உதவி பண்ண முடியும்னு கேட்க, அதெல்லாம் எது கேட்கிற, பணம் உனக்கு இப்ப வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா வேணும், பணம் இல்லைன்னா என் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியாது, பணம் வேணுங்கிறார். இதோ ஏற்பாடு பண்றேன்னு அந்த பெரியவர் தான் அந்த பொட்டியை தூக்கி வைக்கிறாருங்க. இவனும் பொட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கறான். ஒரே எம்டியா கிடக்குது, ஒன்னும் இல்ல. இந்த பொட்டியை வச்சு நான் எப்படி சம்பாதிக்க முடியும்னு அவன் கேட்க கையை பிடிச்சி லைட்டா ஒரு புள்ளி வச்சு ரத்தத்தை உள்ள விட சொல்றார். அந்த புள்ளி பட்டு ரத்தம் வந்ததுமே அந்த ரத்த வாடகையை பிடிச்சிக்கிட்டு குழந்தைங்க அழுக ஆரம்பிச்சிருதுங்க. பெட்டிக்குள்ள இருக்கிற குழந்தைங்க ஏதோ அழுகுரல் சத்தம் கேட்குதே அப்படின்னு இவன் சொல்லுவான். குழந்தைங்களோட அழுகுரல் சத்தம் கேட்குதுன்னு நம்ம ஹீரோ. அந்த சத்தம் உனக்கு மட்டும்தான் கேட்கும், சுத்தி இருக்கிற மத்த ஆட்களுக்கெல்லாம் கேட்காது, சும்மா கையை உள்ள விடுன்னு சொல்ல அப்படியே அழகா ரத்தத்தை குடிச்சிருது. அப்புறம் கதவை மூடிடுறான், பொட்டியை மூடிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மறுபடியும் திறந்து பாருன்னு சொல்ல திறந்து பார்த்தா உள்ள லட்சக்கணக்கில் பணம். அரண்டு போற அரண்டு. எப்பா என்னங்க இவ்வளவு பணம் இருக்கு, ஐம்பது லட்சத்துக்கு மேல இருக்கும் போலயே அப்படிங்கிறான். இருக்கு, எல்லாமே உனக்கு தான் அப்படிங்கிறார். ஆனா அப்படின்னு ஒரு கண்டிஷனையும் வைக்கிறார். அந்த கண்டிஷனுக்கு அவன் ஒத்துட்டு இருந்திருக்கணும், அதையெல்லாம் நமக்கு காட்டல. அடுத்து பார்த்தா திடீர்னு இவனுக்கு ஏகப்பட்ட பணம் கிடைக்க ஆரம்பிக்குது. இன்னும் பெரிய பெரிய வீட்டை தேடி போறான். அந்த பெரிய வீடுகளெல்லாம் வாங்கும்போது அதுக்கு நம்ம புரோக்கர் தான் புரோக்கர் வேலை பார்க்கறாரு, அதுக்கும் கமிஷன் எடுக்கிறாரு. வசதி வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா இன்னும் அவளுக்கு குழந்தை கிடைக்கல. குழந்தை கிடைக்கலையேன்னு இந்த மந்திரிக்கிறவங்க கிட்ட எல்லாம் போய் பார்த்துருக்கிறா. மந்திரிக்கிற அந்த அம்மா என்ன சொல்லி பிடிச்சு, இங்க பாரு, உன் வயிற்றுல வளர்ந்த அந்த குழந்தை தான் ஆவி ஆயிடுச்சு, தான் இருந்த இடத்துல வேற யாரையும் தங்க விட மாட்டேன்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு எல்லாம் அந்த அம்மா சொல்லி வச்சிருக்கு. நம்ம ஹீரோ வேற ஒரு நாள் கையறுத்தாப்புல மயங்கி கிடந்திருப்பான். பொண்டாட்டி தான் ஐயோ ஐயோ அப்படின்னு பதறிக்கிட்டு ஓடி போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆட்களை கூட்டு வந்து எப்படியோ காப்பாத்திருப்பாங்க. அந்த மந்திரிக்கிற அம்மா வேற, உங்க புருஷனோட இந்த நடவடிக்கைக்கு காரணம் உங்க வயிற்றுல இருந்த அந்த குழந்தை தான், அந்த குழந்தையோட ஆவிதான் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ கரை கட்டி விட்டுச்சு, சமைச்சிருச்சு, சமாளிச்சிருச்சு. இவனும் சப்பாடா அப்படின்னு விட்டான். அதுக்கு பிறகுதான் இதுதான் அம்மா தெய்வம், இந்த தெய்வத்தை கும்பிடுங்கன்னு கும்பிட்டா குழந்தை பிறக்கணும்னு சொல்லி ஒரு சிலையை கொடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அடுத்து ஐம்பது சிலையை வாங்கி தள்ளிட்டா. இப்ப பாருங்க, பூஜை ரூம் ஃபுல்லா சிலை தான். இந்த பிளாஷ்பேக் ஸ்டோரி எல்லாம் இப்ப தான் நமக்கு காட்டுறாங்க. இப்ப மறுபடியும் நடப்புக்கு வந்தா நல்லா கையை அறுத்துக்கிட்டு நிறைய ரத்தத்தை உள்ள விட்டுருக்கான். ரொம்ப ஆர்வமா திறந்து பாக்குறான். பார்த்தா பணம் வரலங்க. இவன் கொடுத்த அந்த ரத்தமும் அப்படியே தான் இருக்குது. குழந்தைங்க குடிக்கல. ஐயோ எல்லாம் போச்சா அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற சமயம் வெளியில ஏதோ சத்தம் கேட்கும். என்னடா சத்தம் கேட்குதுன்னு வெளியில வந்து பார்த்தா புரோக்கர் தான் உள்ள வரான். அது எங்க அது எங்க நீ எப்படி பணம் சம்பாதிக்கிறேன்னு எனக்கு தெரியும், அந்த பெரியவன் கொடுத்த அந்த பெட்டி எங்க பெட்டி எங்கன்னு கேட்டுட்டு உள்ள வரார். ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அப்படி படுத்துறேன்னு நம்மால கேட்க, சின்ன பாச பெரிய பாச கண்டுபிடிச்சிட்டாராம், கொன்னுட்டாராம். அடுத்து நம்மளை தான் தேடி வருவாங்க, நம்ம கிட்ட மட்டும் அந்த ஐம்பது லட்சம் பணம் இல்லைன்னா நாம சாகிறது உறுதி அப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த பெரியவர் கொடுத்தது எங்கடா, அந்த கிஃப்ட் எங்கடா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இதப்புறம் உனக்கு தெரியும்னு கேட்க பாப்பல நம்ம ஹீரோ. அது மட்டும் இல்ல, உன்னை என்ன சாப்பிட வச்சான் அந்த பெரியவன் அதை சொல்லு அப்படின்னு கேட்க இவன் அப்படியே ஷாக் ஆகுறான். சாப்பிட வச்ச மேட்டரை பத்தி யாருக்கிட்டையுமே நம்ம சொல்லலையே, இவனுக்கு எப்படி தெரியுங்கிறாப்ல. கட் பண்ணி மறுபடியும் பிளாஷ்பேக். பிளாஷ்பேக்ல பார்த்தா அந்த பொட்டிக்கு மேல ஒரு முட்டை மாதிரி ஏதோ ஒரு முட்டை ஓடு மாதிரி இருக்கு. அதுக்குள்ள சிக்கனோட கோழியோட ரத்தம், இன்னும் சில பல ஐட்டங்கள், இப்படி பல ஐட்டங்களை மிக்ஸ் பண்ணி ஏதோ வச்சிருக்கிறாரு பெரியவர். அதை சாப்பிட சொல்றாரு. இவனும் சரின்னு சாப்பிட போவான். இப்ப நான் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா இந்த பொட்டியை எவ்வளவு நாள் நான் வச்சுக்கலான்னு கேட்க, இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற குழந்தைகளை எவ்வளவு நாள் நீ பசியார ரத்தம் கொடுக்குறியோ அது வரைக்கும் நீ வச்சுக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும், நீ கொடுக்குற ரத்தம் குழந்தைகளுக்கு பத்தாது, ஓ ரத்தத்தை வேணான்னு குழந்தைங்க முடிவு பண்ணும். அப்போ இதை நீ திரும்ப கொடுத்துடணும், அந்த நொடி வர நீ வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்த பிறகு உன்னோட ஆன்மா எனக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னதும் ஒரு செகண்ட் இவன் பயந்து போயிடுவான். அப்ப வேண்டாமான்னு பொட்டி எடுக்க போக இல்ல இல்ல சரி அப்படின்னு ஒத்துப்பான். பயந்துகிட்டே அதை எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்படி சாப்பிடும்போதுதான் கீழே இருக்கிற அந்த ரத்தம் அரைகுறையா கட்டி போய் வித்தியாசமா இருக்கு. அதை அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். பிடிக்குதோ இல்லையோ சாப்பிட்றான். இப்போ மறுபடியும் நடப்புக்கு வர்றோம். என்ன சொல்லி உனக்கு இந்த பெட்டியை கொடுத்தாரு? சந்தோஷம் கிடைப்பதற்கான வழின்னு சொல்லி கொடுத்துருப்பாரே அப்படிங்கிறான். எஸ், இதே மாதிரி பெரியவர் சொல்லியிருப்பாரு. அவன் டைவர்ட் ஆற சமயம் போடான்னு சொல்லி அந்த பொட்டியை அவன் கையில எடுத்துக்கிட்டாங்க. இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு, இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு கேப்பாப்ல. இவன் எதுவும் சொல்ல மாட்டான். டப்புன்னு ஓபன் பண்றாரு அவன். ரியல் எஸ்டேட்காரன் ஓபன் பண்ணி பார்த்தா அவனுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாப்லன்னு மட்டும் தான் தெரியுது. உள்ள ஃபுல்லா ரத்தமா இருக்கும். என்னடா இவ்வளவு ரத்தம், ஓ ரத்தமாடா அப்படின்னு கேக்குறாப்ல. திடீர்னு அந்த பெட்டிக்குள்ள இருந்து வித்தியாசமா ஒரு சத்தம் கேக்குது. என்னடா இந்த சத்தம், இந்த சத்தத்தை நிப்பாட்டு, இந்த சத்தத்தை நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு கத்துறான். தலைவலி அவனுக்கு பிக்கிறாப்ல இருக்குது. ஏதோ ஒரு சத்தம் உள்ள கேட்டுக்கிட்டே இருக்குது. முடியல முடியலன்னு அப்படியே தரையில விழுந்து புரண்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறான். அதே சமயம் அவனோட ஃபோன் கால் அடிக்கும். அந்த போனை டப்புன்னு எடுத்து நம்ம ஹீரோ தான் பேசுறாரு. ஏண்டா ஏன் பணத்தை ஆட்டையப்பட பாக்குறீங்களா, செத்திங்கடா நீங்க என்ன? அந்த பக்கத்துல பிக் பாஸ் பேசுறாரு போல தெரியுது. ஏதோ ஒரு வாய்ஸ் கேக்குது. ஏன் பணத்தை தான் அட்டை போட்டாங்க, இருபத்தஞ்சு கோடி போச்சு அப்படின்னு நம்ம ஆளு சொல்லுவான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ செத்த, உன் பொண்டாட்டியும் செத்தா, அவரோட தலையை வெட்டி துண்டாக்க போறேன் அப்படின்னு அந்த பக்கத்துல பெரிய பாஸ் பேசிட்டு இருக்கிறார். இல்ல உங்க பணத்தை நான் கொடுத்துறேன்னு நம்ம ஆளு சொல்லி பார்ப்பான். வேண்டாம், அவசியம் இல்ல, உங்களை கொன்னுட்டு அந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் போனை கட் பண்ணிட்டாப்ல. இவனோ ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான். குழந்தைகளோட அந்த அழுகுரல் சத்தம் தான் இவனுக்கு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்குது. புரோக்கரை கூப்பிட்டு, டேய் என் பணம் எங்கடா, இருபத்தஞ்சு கோடிடா, எங்கடா சொல்லுடா சொல்லுடான்னு கேட்டா அவன் என்கிட்ட இல்ல என்கிட்ட இல்லைன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான் புரோக்கர். சரி சரி விடு விடு, உனக்கு காதுல கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சத்தத்தை என்னால நிப்பாட்ட முடியும், அந்த அழுகுரல் சத்தம் கேக்குதுல அதை என்னால நிப்பாட்ட முடியும்னு சொல்லி கையில கத்தி எடுக்கிறவரு கழுத்தை அறுத்து விட்டாரு. பெட்டியை கீழே இறக்கி சங்குல இருந்து ஒழுகக்கூடிய அந்த ரத்தத்தை அப்படியே பெட்டி நிறைய பிடிக்கிறாருங்க. குழந்தைகளோட அழுகுரல் சத்தம் நின்றுச்சு. இப்போ நல்லா மடக்கு மடக்கு மடக்குன்னு குழந்தைங்க குடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. சவுண்டு மட்டும் தான் நம்ம கேக்குது. அந்த குழந்தைகளோட ரூபத்தை கடைசி வரை நம்ம கண்ணில் காட்டவே இல்லை. நம்ம ஹீரோவோட ரத்தத்தை அது வேணான்னு விட்டுருச்சு. ஆனா இந்த புது ரத்தத்தை சும்மா குடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்குது. அதே சமயம் அந்த பக்கம் நம்ம பெரியவரை காட்டுறாங்க. பெரியவர்கிட்ட ஏதோ பச்சை கலர்ல ஏதோ பல்பு மாதிரி இருக்கு, அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ள ஒரு புகை மாதிரி ஏதோ சுத்திக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தா ஏகப்பட்ட பணம் கிடைச்சிருக்குங்க அவனோட ரத்தத்துக்கு. அப்புறம் தான் ஒன்னு யோசிக்கிறாப்ல. அவன்கிட்ட இருக்கிற அந்த கண்ணாடி எடுத்து இவர் போட்டு பாக்குறாரு. போட்டதும் எந்த சீனை நமக்கு பிளாஷ்பேக்ல காட்டுறாங்கன்னா, ஆமா அந்த புரோக்கர் கேட்டிருப்பான்ல நம்ம ஹீரோவை, சந்தோஷத்துக்கான வழின்னு சொல்லியிருப்பானே அப்படின்னு கரெக்டா சொன்னார்ல, அந்த சீனை நமக்கு திரும்ப போட்டு காட்டுறாங்க. அது எப்படி அவனுக்கு தெரியும்னு நமக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அந்த சீனு மட்டும் திரும்ப வருது. ஓ அப்படியா சங்கதிங்கிறான் இவன். அடுத்த நொடி பார்த்தா அந்த பக்கத்துல பொண்டாட்டி இந்த பக்கம் வரா. என்னங்க அப்படின்னு வரா. யாருது அது, புரோக்கரா அப்படின்னு கேக்குறா. ஆமா புரோக்கர் தான். ஐயோ புரோக்கரை கொன்னுட்டீங்களாங்கிறா அவ. இல்ல இல்ல அவன் தான் வீட்டுக்குள்ள புகுந்தான், நம்ம பணத்தெல்லாம் திருட பார்த்தா, தற்காப்புக்காக வேற வழி இல்லாம அவனை நான் கொன்னேன் அப்படிங்கிறாரு. ஐயோ ஐயோன்னு பதறிக்கிட்டு இவனை அந்த பாடியை தூக்கும்போது இன்னும் உசுர் இருக்குங்க. உசுர் இருக்குன்னு ஆம்புலன்ஸுக்கு போனை போடுறேன்னு பொண்டாட்டி போன் எடுத்தா யாருக்கும் கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஓங்கி ஒரு இடி, ஒரு குத்து. அவ்வளவுதான் புரோக்கர் அவுட்டுன்னு நினைக்கிறேன். இதை பார்த்துவிட்டு என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறா. பார்த்தா நிறைய ரத்தக்கரையோட ஏகப்பட்ட பணம் இருக்குது. இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேக்குறா. இவ உடனே பொட்டாட்டியோட கையை பிடிச்சு, நான் சொல்றத கேளு, எனக்கு ஒன்னும் நோய் இல்ல, இவ்வளோ நாளா நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன்னு சொன்னதெல்லாம் பொய், நான் அதுகளுக்கு ரத்தத்தை கொடுப்பேன், எனக்கு பதிலுக்கு பணம் கிடைக்கணும்னு சொல்றான். யாருக்குன்னு கேட்டா குழந்தைகளுக்குங்கிறான். நம்ம குழந்தைங்க தான் இறந்து போச்சே அப்படின்னு வா அவ. இல்ல இந்த பெட்டிக்குள்ள நம்ம குழந்தைங்க இருக்குங்கிறான் அவன். ஓபன் பண்ணா உன்னால பார்க்க முடியும் அப்படின்றான். இவளுக்கு ஒன்னும் புரியல. உங்களுக்கு பேய் பிடிச்சு போச்சோ அப்படின்னு நினைக்கிறா. இறந்து போன நம்ம குழந்தையோட ஆவிதான் உங்களை இந்த மாதிரி பண்ணுது அப்படிங்கிறா. இல்லப்பா நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு புருஷன் எவ்வளவோ சொன்னாலும் அவளால புரிஞ்சிக்க முடியல. ஏற்கனவே அவளோட கையில காலையில பூஜை ரூம்ல அடிபட்டிருக்கும்ல, அந்த பீங்கானெல்லாம் எடுக்கும்போது லைட்டா கையில கீறல் விழுந்திருக்கும். அந்த வாசத்தை குழந்தைங்க பிடிச்சிருச்சு போல. குழந்தைகளோட அழுகுரல் சத்தம் அறகுறையா கேட்கும். இப்போ ஓபன் பண்ணிட்டா அந்த குழந்தைகளை அவளால பார்க்க முடியும் போல தெரியுது. ஓபன் பண்ணடின்னு சத்தம் போட்டு சொல்ல அழுகுரல் சத்தமும் அந்த பெட்டிக்குள்ள இருந்து கேட்டதுனால அவளுக்கு ஒன்னும் புரியாம அப்படியே அந்த பெட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. குழந்தைங்களுக்கு பசிக்குது, சும்மா ஓபன் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னதும் ஓபன் பண்ணி பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு கத்துறா. அந்த வலி அவளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த சத்தம் என்னால தாங்கிக்க முடியல, இது நிப்பாட்டுங்க இது நிப்பாட்டுங்கன்னு கத்துவா. கத்தாதிரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு ரத்த வாடையை அதை எடுத்துருச்சுக்க பிடிச்சிருச்சுக்க, கொஞ்சோண்டு ரத்தம் கொடுத்தேன்னா அந்த சத்தம் நின்னுடும், முயற்சி பண்ணு அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. இவளுக்கு இப்போ பயம் போயிடுச்சு. அந்த அலற சத்தம் குறைஞ்சிருச்சு. அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டா உனக்கு தலைவலிக்காது, சத்தம் கேட்கறதும் நின்றும் அப்படின்னு சொல்ல அப்படியே அந்த பெட்டியை தூக்கி ஓங்கி போட்டு உடைக்க போவான் அவ. பொண்டாட்டிக்காரி உடைக்க போவா. இவ உடனே கையில கத்தி எடுத்துட்டான். வேண்டாம் அப்படி செஞ்சிடாத அப்படின்னு மிரட்டுறான். பெட்டியை தூக்கி போட்டு உடைச்சா அறுத்து கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். உன் உடம்புக்குள்ள இருக்கிற பேய் தான் இதெல்லாம் பேச வைக்குது அப்படிங்கிறா. இல்லப்பா அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற குழந்தைங்க தான் நமக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்குதுன்னு இவன் சொல்லுவான். இல்ல அதுக்கு பேய்ங்கிறா அவ. நமக்கு அதுக்கு உதவிதான் பண்ணுதுங்கிறா. யாரு நம்ம பையன் சொல்றான். நான் ரத்தம் கொடுத்தா அது பணம் கொடுக்கும், நமக்கு இன்னும் நிறைய பணம் தேவைங்கிறாப்ல. இங்க பாரு, அந்த பெட்டியை மட்டும் இப்ப நீ உடைச்ச நான் செத்துருவேன், நீயும் செத்துருவ, பணம் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருமே செத்துருவோம், ப்ளீஸ் பா அப்படின்னு கெஞ்சிரியா. கொஞ்ச நேரம் பணத்தை பத்தி பேசாம இருக்கிறியா அப்படின்னு கத்துறா அவ. இந்த பெட்டி தான் உன் கண்ணை மறைக்குது, இந்த பணம் எல்லாம் நமக்கு தேவையில்லை, இது எதுவுமே நமக்கு தேவையில்லை, மறுபடியும் நம்மளால முதர்ந்து ஆரம்பிக்க முடியும்லாம் பேசுவா. வேண்டாம் கொடுத்துரு கொடுத்துருன்னு கேட்பான். அவ கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. எந்த பொண்டாட்டி தான் கேட்டதும் கொடுத்துருக்கிறா. முடியாது அப்படின்னு தூக்கி ஓங்கி பெட்டியை போட போவா பாருங்க, வயித்தை அறுத்து விட்டுருவான். ஆனா அவ ஓங்குனவ பெட்டியை கீழே போட்டுறா. பெட்டி சுக்குநூறா உடஞ்சு போச்சு. ஐயோ என் குழந்தைங்க என் குழந்தைங்கன்னு பெட்டியவே பார்த்துக்கிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் பொண்டாட்டியை கவனிக்கிறான். வயிற்றுல கத்தியால கீறல் போட்டான்ல, ஏதோ பதட்டத்துல பண்ணிட்டான். இப்பதான் அவனுக்கு நினைவு வருது. அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா பெரியவர்கிட்ட இருக்கிற வேற ஒரு பல்பு பச்சை கலர்ல எரிய ஆரம்பிக்குது. ஒவ்வொரு உசுரியும் அந்த பெட்டி காவு வாங்கும் போதெல்லாம் அங்க அந்த பச்சை கலர் பல்பு எரிய ஆரம்பிக்கும் போல தெரியுது. இப்ப பொண்டாட்டியை காப்பாத்தணுமே அப்படின்னு பதறிக்கிட்டு சரி கால் பண்ணலாமேன்னு போன் எடுத்தா போன்ல பார்த்தா இன்னைக்கு அவங்க செக்கப்புக்கு போயிட்டு வந்திருப்பாங்க போல தெரியுது. ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, இன்னைக்கு செக்கப்ல வயிற்றுல கரு உருவாகி இருக்குது போல. அந்த நல்ல செய்தியை இன்னும் சொல்லாம அந்த அம்மா சர்ப்ரைஸுக்காக வச்சிட்டு இருந்திருக்குது. சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் திடுதிப்புன்னு கதவை திறந்திருப்பா. புருஷனை பார்த்ததும் அப்படியே எல்லாம் மாறி போச்சு. இப்போ வயித்தை கிழிச்ச பிறகு நாம கிழிச்ச இடத்துல தான் தன்னோட கரு இருந்திருக்குங்கிறதையும் அவன் புரிஞ்சுக்கிட்டு ஐயோ தப்பு பண்ணிட்டோமேனு வருத்தப்படுறான். அதே சமயம் அங்க பார்த்தா இன்னொரு பல்பு எரியுதுங்க. அப்ப என்ன அர்த்தம்? அம்மாவும் இறந்துட்டா, கருவும் இறந்துருச்சு. பெரியவர் அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாப்புல தெரியல. இந்த பக்கம் இவனும் ஐயோ போச்சே என் குழந்தை போச்சே போச்சேன்னு அழுகுறான். கதறி கதறி அழுகுறான். இவனோட வாழ்க்கையே அப்படியே நிர்மூலமாகி போச்சு. அவனோட கதறல் சத்தம், அவனோட அழுகு அந்த வீடு முழுக்க எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்த நொடி பார்த்தா மூணாவது பல்பு அங்க எரிய ஆரம்பிக்குதுங்க. மூணாவது பல்பு எரிய ஆரம்பிக்குதே, அப்ப என்ன நடந்திருக்குன்னு நீங்களே கணிச்சிருக்க முடியும். எஸ், தன்னைத்தானே அறுத்துக்கிட்டு நம்ம ஹீரோவை இறந்துடுறாரு. பெரியவர் இது எல்லாத்தையும் சோகமா தாங்க கவனிக்கிறார். அவர் கடையில எவ்வளவு பச்சை பல்பு எரியுதுன்னு பாருங்க. அப்போ எவ்வளவு உசுர அந்த பெட்டி காவு வாங்கியிருக்குன்னு பாருங்க. கோவத்துல இடுப்புல கட்டிருந்த துணியை அவுத்து போட்டு கதவை திறக்கலான்னு பார்த்தா கதவு தானா சாத்துது. அவரோட பார்ல ஒரு சக்கரை ஒரு சிலை மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, அதையே திரும்ப திரும்ப ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. இது என்னையா கூத்துன்னு பார்த்தா இந்த பெரியவர் வேற ஒரு ஆள்கிட்ட மாட்டியிருக்காரு போல தெரியுது. கத்துவாரு, எல்லா பல்பும் எரிஞ்சா என்ன இங்கிருந்து விட்டுருவேன்னு சொன்னேல, கதவை தர கதவை தரன்னு இடிக்கிறாரு. அதே சமயம் ஏதோ முளைக்கிற சவுண்டு கேட்கும். என்னடான்னு திரும்பி பார்த்தா புதுசா ஒரு பல்பு உருவாகி இருக்குது. அது இன்னும் கிரீன் கலருக்கு மாறல. எல்லா பல்பும் கிரீன்ல மாறினாதான் இவர் வெளியில போறாப்ல இருக்குது போல, ஒரு சாப விமோசனம் இருக்குது போல. அப்படியே அங்க இருக்கிற அந்த சக்கரை சிலையை பார்த்து முறைச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் தான் என்ன இப்படி உள்ள அடைச்சி வச்சிருப்ப அப்படின்னு முறைச்சுக்கிட்டு இருக்கிறான். சரி, இவன் தான் சாத்தானா இருப்பான், எல்லாத்தையும் இவன் தான் செய்யறான் அப்படின்னு பார்த்தா கடைசியில இந்தாலும் ஏதோ ஒரு பெருசா வேற ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறத தெரிஞ்சிருக்கும் போது வாழ்க்கை ஒரு வட்டங்கிறதான் தெரிய வருது. நமக்கு மேல இவன் தான் இவன் தான் எல்லாம் யோசிச்சிருக்கும் போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, அவனுக்கு மேலேயும் அவங்க அப்பா இருக்கிறாங்கிறாப்ல நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறது இந்த எபிசோட். ரொம்ப அருமையா இருந்ததுல்ல? ஓரளவு எல்லாத்தையும் உங்களால கணிக்க முடிஞ்சதா? புருஷங்காரன் ஜாவான்னு நீங்க கணிச்சீங்களா? ஹீரோ சாவான்னு நான் எதிர்பார்த்தேன் இவன் ஜாகணுமேன்னு. ஆனா இந்த பெரியவர் கடைசியில இப்பேற்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. செம்ம ட்விஸ்ட்டுங்க இல்ல? இதே மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு கதை இருக்குது. நம்மளோட மற்ற சேனல்களையும் இதே மாதிரியான அந்த அஞ்சு கதைகளையும் ரிலீஸ் பண்ண போறோம். எல்லா சேனலையும் ஒரு எட்டு பாத்துருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா சேனலோட லிங்க்ஸும் கொடுத்துருக்கேன். Thank you.